தனியா ஒரு வீட்ல இருக்கும்போது உங்க நிழலே உங்களை பார்த்து சிரிச்சா எப்படி இருக்கும்? இல்ல உங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு அமானுஷ்யம் உங்களை வேட்டையாடுனா? நினைச்சாலே உடம்பு சிலிர்தில்ல? வணக்கம் சினிமா ரசிகர்களே, இது movie voice tamil. இன்னைக்கு நாம பார்க்க போறது இதுவரைக்கும் நீங்க கேள்விப்படாத ஆனா பார்த்தா கண்டிப்பா மிரண்டு போகக்கூடிய டாப் ஃபைவ் ஹாரர் படங்கள் தான். முக்கியமா இது எல்லாமே தமிழ் டப்பிங்ல இருக்கு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம movie voice tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான தட்டிக்கோங்க. அப்போதான் இதே மாதிரி தரமான மூவி லிஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போ லிஸ்ட பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல இருக்கிற படம் இன் த டால் கிராஸ்.
இந்த படம் ஒரு சூப்பர் நேச்சுரல் ஹாரர் த்ரில்லர். பெக்கி மற்றும் அவளோட அண்ணன் கேல் ரெண்டு பேரும் கார்ல போய்கிட்டு இருக்காங்க. வழியில ஒரு உயரமான புல்வெளிக்குள்ள இருந்து ஒரு சின்ன பையன் உதவி கேட்டு கத்துற சத்தம் கேக்குது. அந்த பையனை காப்பாத்தலாம்னு ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. ஆனா அங்கதான் அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கு. அந்த புல்வெளிக்குள்ள நேரமும் திசையும் சுத்தமா வேலை செய்யல. அவங்க நேரா நடந்தா மறுபடியும் அதே இடத்துக்கு வர்றாங்க. ஒரு கட்டத்துல அந்த புல்வெளியோட நடுவுல ஒரு மர்மமான கருப்பு பாறை இருக்கிறத பாக்குறாங்க. அந்த பாறையை தொடறவங்க அந்த புல்வெளிக்கு அடிமையாகிடுறாங்க. இதற்கிடையில் பெக்கிய தேடி அவளோட பாய் ஃப்ரெண்ட் டிராவிஸும் உள்ள வர்றான். இப்போ ஒரு விசித்திரமான டைம் லூப் ஆரம்பிக்குது. அதாவது இவங்க எல்லாரும் ஏற்கனவே அங்க வந்து செத்து போன மாதிரியும் மறுபடியும் அதே இடத்துல உயிர் பிழைச்சு வர்ற மாதிரியும் காட்சிகள் மாறுது. அந்த பாறையோட மர்மம் என்ன, இவங்க அந்த நரகத்திலிருந்து தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மிரட்டலான கதை. மொத்தத்துல இந்த டால் கிராஸ் ஒரு விசித்திரமான மற்றும் பயமுறுத்தும் த்ரில்லர். இந்த படத்தோட ஐஎம்டிபி ரேட்டிங் பத்துக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு. இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ்ல இருக்கு.
அடுத்ததா நாலாவது இடத்துல இருக்கிற படம் The Ritual. இந்த படம் ஒரு super natural horror thriller movie. நாலு நண்பர்கள் ஒரு ட்ரிப்பு போறாங்க. அவங்கள ஒருத்தனுக்கு ஏற்கனவே ஒரு பெரிய மன உளைச்சல் இருக்கு. ஏன்னா அவனோட நண்பன் ஒரு திருட்டு கும்பலால கொல்லப்படும் போது இவன் பயந்து போய் தடுக்காம விட்டுடுறான். அந்த குற்ற உணர்ச்சியோடையே இவன் மத்த நண்பர்களோட சேர்ந்து ஸ்வீடன் நாட்டுல இருக்கிற ஒரு காட்டு பகுதிக்குள்ள ட்ரெக்கிங் போறாங்க. ஒரு கட்டத்துல ஒரு ஷார்ட்கட் எடுக்கலான்னு காட்டை தாண்டி போகும்போது அவங்க வழி தப்பிடுறாங்க. அங்கதான் ஒரு விசித்திரமான மர வீட்டை பாக்குறாங்க. அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற சிலையையும் அங்க இருக்கிற மர்மமான அடையாளங்களையும் பார்த்துக்கு பயந்து போய் அங்கேயே தங்குறாங்க. ஆனா அன்னைக்கு நைட்டு அவங்களுக்கு பயங்கரமான கனவுகள் வருது. அடுத்த நாள்ல இருந்து அந்த நாலு பேரையும் ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத உருவம் துரத்திக்கிட்டே இருக்கு. அது ஜாம்பியும் இல்ல, பேயும் இல்ல. அது ஒரு பழைய நாட்டுப்புற கதையில வர்ற விசித்திரமான ஒரு மிருகம். அந்த மிருகம் ஒவ்வொரு நண்பரா வேட்டையாட ஆரம்பிக்குது. அந்த காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு கிராமத்து மக்கள் அந்த மிருகத்தை ஒரு கடவுளா கும்பிட்டு அதுக்கு நரபலி கொடுக்கறாங்க. அந்த பலியிலிருந்து நம்ம ஹீரோ தப்பிச்சாரா, அந்த மிருகம் உண்மையில் என்ன அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட பயமுறுத்துற கதை. மொத்தத்துல The Ritual ஒரு தரமான ஹாரர் த்ரில்லர். இந்த படத்தோட ஐஎம்டிபி ரேட்டிங் பத்துக்கு ஆறு புள்ளி மூணு. இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ்ல இருக்கு.
மூணாவது இடத்துல இருக்கிற படம் Eli.
எலி அப்படின்ற ஒரு சின்ன பையன், அவனுக்கு ஒரு விசித்திரமான ஆட்டோ இம்யூன் டிசீஸ் இருக்கு. அதாவது வெளிக்காத்து அல்லது சுத்தமில்லாத இடத்துல இருந்தாலே அவனுக்கு அலர்ஜியாகி மூச்சு திணறல் வந்துடும். இதனால எப்பவும் ஒரு பிளாஸ்டிக் சூட் போட்டுக்கிட்டே தான் இருப்பான். அவனை குணப்படுத்த அவனோட அப்பா அம்மா ஒரு விசித்திரமான டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அந்த டாக்டர் ஒரு பழைய பங்களாவை கிளினிக் மாதிரி மாத்தி அங்க ட்ரீட்மெண்ட் தர்றாங்க. அந்த பங்களா முழுக்க வித்தியாசமான டெக்னாலஜி வச்சு சுத்தமா இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா அந்த போனதிலிருந்து எலிக்கு விசித்திரமான உருவங்கள் தெரிய ஆரம்பிக்குது. அங்க ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்து செத்துப்போன குழந்தைங்களோட ஆவிங்க அவன்கிட்ட ஏதோ சொல்ல முயற்சிக்குது. டாக்டர் கொடுக்கிற ஒவ்வொரு இன்ஜெக்ஷனும் அவனுக்கு ரொம்ப வலிய தருது. ஒரு கட்டத்துல அந்த டாக்டர் அவனை குணப்படுத்தல, அவன்கிட்ட இருந்து எதையோ எடுக்க முயற்சிக்கிறாங்கன்னு எலிக்கு தெரிய வருது. அங்க இருக்கிற பேய்ங்க கிட்ட இருந்து அவன் தப்பிச்சானா, அந்த டாக்டரோட உண்மையான நோக்கம் என்ன, கிளைமேக்ஸ்ல அவன் ஒரு நோயாளி பையனா இல்ல வேற ஏதோ ஒரு சக்தியா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட அதிரடி கதை. மொத்தத்துல எலி ஒரு வித்தியாசமான ட்விஸ்ட் இருக்கிற ஹாரர் மூவி. இந்த படத்தோட I M D B rating ten to five point eight. இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ்ல இருக்கு.
ரெண்டாவது இடத்துல இன்க்ரெடிபிள். இந்த படம் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஹாரர் மூவி. நம்ம ஹீரோ ஒரு எக்ஸாசிஸ்ட். ஆனா அவர் வழக்கமான பாதிரியார் கிடையாது. ஒரு கார் ஆக்சிடென்ட்ல காலை இழந்து வீல் சேர்ல இருக்கிற இவரு பேய்களை மத ரீதியா விரட்டாம சயின்ஸ் மூலமா விரட்டுறாரு. அதாவது பாதிக்கப்பட்டவங்களோட கனவுக்குள்ளேயே புகுந்து அங்க இருக்கிற பேய அவங்களுக்கு தெரியாமலே வெளியேத்துறது தான் இவரோட ஸ்டைல். இந்த நேரத்துல தான் ஒரு சின்ன பையனோட உடம்புக்குள்ள ஒரு சக்தி வாய்ந்த சைத்தான் புகுந்துருது. அந்த பையனோட அம்மா அவனை காப்பாத்த ஹீரோவோட உதவிய கேக்குறாங்க. ஹீரோ அந்த பையனோட சப்கான்ஷியஸ் மனசுக்குள்ள நுழையிறாரு. அங்க போலா அந்த சைத்தான் அந்த பையனை ஒரு அழகான கற்பனை உலகத்துக்குள்ள வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கு. அந்த பையனுக்கு தான் இருக்கிறது ஒரு கனவுன்னே தெரியல. ஹீரோ அந்த பையனை எப்படி நிஜ உலகத்துக்கு கூட்டிட்டு வர்றாரு, அந்த சைத்தான் ஹீரோவோட பழைய வாழ்க்கைய வச்சு அவரை எப்படி பழிவாங்க துடிக்குது, கடைசியில அந்த பையன் தப்பிச்சானா இல்ல ஹீரோ அந்த பேய்கிட்ட மாட்டிக்கிட்டாரா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட விறுவிறுப்பான கதை. மொத்தத்துல Incarnate ஒரு வித்தியாசமான ஹாரர் த்ரில்லர். இந்த படத்தோட I M D B rating பத்துக்கு அஞ்சு புள்ளி மூணு. இந்த படம் ஜியோ சினிமால தமிழ்ல இருக்கு. கடைசியா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அந்த நேரத்துல தான் ஒரு பழைய மேன்ஷன் வீட்ல ரொம்ப குறைவான வாடகைக்கு ஒரு ரூம் கிடைக்குது. அந்த வீட்டை ரெண்டு சகோதரர்கள் நடத்திட்டு வராங்க. அந்த வீட்டுக்குள்ள போனதுல இருந்தே ஹீரோயினுக்கு விசித்திரமான சத்தங்களும் அழுற சத்தமும். ஹீரோயின் அந்த நரகத்துல இருந்து எப்படி தப்பிச்சாங்க, கடைசியில அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த போராட்டம் என்ன ஆச்சுங்கிறது தான் இந்த படத்தோட பயமுறுத்துற கதை. மொத்தத்துல No One Gets Out Alive ஒரு மிரட்டலான சர்வைவல் ஹாரர் மூவி. இந்த படத்தோட I M D B rating டென்க்கு five point three. இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ்ல இருக்கு. இந்த ஐந்து படங்கள்ல நீங்க எதை பார்க்க போறீங்க? இல்ல ஏற்கனவே பார்த்திருந்தா உங்களுக்கு பிடிச்ச படம் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா அப்டேட்டுகளுக்கு நம்ம movie voice tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.